வணக்கம் மக்களே! விவசாயம் நம்மளோட அடிப்படை. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்றாங்கன்னு இன்னைக்கு வீடியோல பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு தான் நாங்க ஃபேமிலியா சேர்ந்து விவசாயம் ஸ்டார்ட் பண்றோம். எங்களுக்கு யாருக்குமே முன் அனுபவம் கிடையாது. இதுதான் எங்களுடைய முதல் படி. இன்னைக்கு வீடியோல கிராமத்துல விவசாயம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து மண்ணை நல்லா உழுது மென்மையாக்குனதுக்கு அப்புறமா விதை போட்டோம்னா தான் நல்லா முளைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மழை வர்றதுக்கு முன்னாடியே வந்து உழவு ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நம்மளும் இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று ஒரு மழை வந்தது, அதனால இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு மறுபடியும் மழை வந்ததுக்கு அப்புறமா தான் விதை போடணும். அடுத்த முக்கியமான பொருள் வந்து தண்ணி தான். நம்ம வந்து வானத்தை நம்பி தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மழையை வச்சு தான் நம்மளோட விவசாயம் இருக்க போகுது. தண்ணிக்குன்னு தனியா எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்ம பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு எந்த மாதிரியான பயிர்கள் வந்து வரும் அப்படிங்கறத நம்ம செலக்ட் பண்ணணும். அதை ஆல்ரெடி நாங்கள் செலக்ட் பண்ணி நேத்தே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். அதை வந்து ஆல்ரெடி ஒரு vlogல நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதையும் எடுத்து பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது லேண்டு தான். நம்ம வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்க லேண்டை தான் இப்போ நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இது நம்மளோட சொந்த நிலம் கிடையாது. இந்த நிலத்துக்காரங்க சும்மா தான் வச்சிருந்தாங்க. அதனால நாங்க மழை வந்தா ஓட்டிக்கிறோம்னு அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தோம். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. அதனாலதான் நம்ம உழவு பண்ணிட்டு இருக்கோம். மழை வர்ற சீசன் தெரிஞ்சு அதுக்கப்புறமா தான் விவசாயத்தை வந்து ஸ்டார்ட்டே பண்ணணும். ஸோ நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சு எப்போ வந்து அடமழை பிடிக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது எந்த மாதிரியான டிராக்டர் கூப்பிட்டு வந்து நம்ம உழவு பண்ணணும் அப்படிங்கிறது தான். உழவு பண்றதுலயே வந்து நிறைய விதமான கருவிகள் இருக்கு. ரொட்டாவேட்டர் இருக்கு, 7 கலப்பை, 5 கலப்பை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாம இன்னைக்கு 5 கலப்பை தான் போடுறோம். இது வந்து சின்ன டிராக்டர், எந்த மாதிரியான இடத்துக்குள்ளேயும் பூந்து ஈஸியா வந்து உழவு பண்ணிடும். அதனாலதான் நம்ம இவங்களை கூப்பிட்டு இருக்கோம். இப்ப நாங்க தேர்ந்தெடுத்திருக்க நிலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் தேவையில்லை. இங்க ஆல்ரெடி அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தனால நமக்கு வந்து இந்த 5 கலப்பையே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. நீங்க சோமனூர், சூலூர் இந்த மாதிரி சரௌண்டிங்ல இருக்கீங்க அப்படின்னா அண்ணனோட ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட இடம் சின்ன இடமா தான் இருக்கு, டிராக்டர் போகாது அப்படின்னா இந்த மாதிரி மினி டிராக்டர் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நாங்க இதுக்கு முன்னாடி இருந்த தோட்டத்துல கூட இவங்களை தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம், தென்னை மரத்துக்குள்ள எல்லாம் உழவு ஓட்டுறதுக்காக. அவ்வளவுதாங்க, ஓட்டி முடிச்சுட்டு அவரும் கிளம்பிட்டாரு. மழையும் வந்துருச்சு. நாளைக்கு விதைகள் எல்லாமே போட்டுக்கலாம்.
விவசாயங்கிறது ஒரு வேலை இல்லைங்க, அது நம்மளோட வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். மழையை நம்பி இன்னைக்கு நம்ம விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வெற்றியில முடியுதா தோல்வியில முடியுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. பாய் பாய்.